நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
மதுரை அருகே இயங்கி வரும் அரசு மாணவர் விடுதியில் சக மாணவனை நிர்வாணப்படுத்தி தாக்கிய வழக்கில் 4 சிறார்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். விடுதியில் புதிதாக சேர்ந்த மாணவரை 3 மாணவர்கள் நிர்வாணப்படுத்தி தாக்குவது போன்ற வீடியோ சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டது. அந்த 3 மாணவர்கள் மீதும் வீடியோவை இணையத்தில் பகிர்ந்த மாணவர் மீதும் ராகிங் தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கவனக்குறைவாக செயல்பட்டதாக கூறி விடுதி பாதுகாவலர் பாலமுருகனை கல்வித்துறை அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.